ஓம் ஸ்ரீதாரா நேயர்களுக்கு வணக்கம். வில்வத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம், நிறைய ரெமிடிஸ் வில்வத்தை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வில்வத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் என்னன்னு பார்க்கலாம். வில்வ மரம் ஒன்றாக கன்சிடர் ஆகுது. தேவலோக மரங்கள் மொத்தம் 5 மரங்கள் சொல்கிறாங்க. பாதிரி, வன்னி, மா, மந்தாரை, வில்வம். இந்த 5 மரங்களில் ஒரு மரம் வில்வம் இல்லையா? இந்த வில்வத்தில் நுனி, இலை நுனியிலேருந்து வேர் வரைக்கும் பயங்கர யூசஸ், உடலுக்கும் யூசஸ், மெடிசினல் வேல்யூ, அதாவது மருத்துவ குணங்களும் சார்ந்திருக்கும், அதே மாதிரி தேவ குணங்களும் சார்ந்திருக்கும். வில்வத்துக்கு நிகரான ஒரு சூப்பர் மரம் இல்லைன்னு கூட நிறைய இடத்துல சொல்கிறாங்க. இந்த வில்வ மரம் நிறைய சிவாலயங்களில் சிவனுக்கு சமர்ப்பணமாக கொடுக்கப்படுது. இந்த வில்வம் இலைகளையோ இல்லை மரத்தையோ தொட்டாலே, சில டைமில் மரத்தின் இலைகளை உட்கொள்வாங்க, அது மாதிரி தொட்டாலே மோட்சங்கள் கிட்டுமாம். அத்தனை பெரிய அம்சம் கொண்டது இந்த வில்வ மரம். இந்த வில்வ இலையை எப்போவுமே லாஸ்ட் டைமும் நான் சொல்லியிருக்கேன், வில்வ இலையை சமர்ப்பணமாக கொடுக்கும்போதோ இல்லை மாலையாக கட்டும்போதோ 3 இலைகள் சேர்ந்து தான் கட்டணும். நான் கட்டிகிட்டே இருந்தேங்க, ஒன்று உதிர்ந்துருச்சு, அதனால கட்டாதீங்க, எடுத்து வச்சிருங்க. மாலை கட்டும்போது இல்லை நீங்கள் அர்ச்சிக்கும் போது 3 இலைகளை தான் அப்படி சேகரித்து வைத்து தான் அர்ச்சிக்கணும். சப்போஸ் நீங்கள் எடுக்கும்போது ஒன்று விழுந்துருச்சுன்னா அதை எடுத்து வச்சிடணும். 2 இலைகளோ இல்லை ஒத்த இலைகளோ செய்யக்கூடாது, சரியா? ஸோ 3 இலைகளை சேர்ந்து தான் வில்வம் சமர்ப்பணம் செய்யணும். சில டைமில் உடலில் ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, வில்வ இலையை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதற்கு பிறகு இந்த பாசி மாவா, பைத்த மாவு, அந்த மாவில் உடலில் தேய்ச்சி குளிக்கும்போது உங்களுக்கு வில்வ இலை ஊற வைத்த தண்ணீரை வைத்து குளிக்கும்போது, பாசி பைத்த மாவை போட்டு குளிக்கும்போது, செப்பு சொம்பு இருக்கு இல்லையா, அதில் வில்வ இலையை ஊற வச்சு அந்த தண்ணியை உட்கொள்கிறாங்க. இதே மாதிரி இந்த வில்வ இலையை 12 மணி நேரம் சோக் பண்ணிட்டு அந்த தண்ணியையும் உட்கொள்கிறாங்க, அந்த தண்ணியில் குளிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது தோஷங்களும் திருஷ்டிகளும் விலகுவது மட்டுமல்லாது, நம்ம வில்வ இலையை தொடும்போது அது ஒரு அழகான மந்திரம் இருக்குது. தொட்டு உட்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதற்கு ஒரு முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சில மந்திரங்களை உச்சாரணம் செஞ்சு தான் வில்வ இலையை உட்கொள்வாங்க. அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். திரிதளஞ்ச, திரிதளம்னா 3 தளம், 3 இலைகளை கொண்டு திரிதளஞ்ச திரிகுணாகாரம் திரிநேத்ரஞ்ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். திரிதளஞ்ச 3 தளம், 3 இலைகளை கொண்ட வில்வத்தை திரிகுணாகாரம், மூன்று குணங்களை கொண்ட வில்வத்தை நம்ம திரிநேத்திரம், சிவனுக்கு மூன்று கண்களை கொண்ட சிவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது ஏக வில்வம், அதாவது ஒரு திரிதளம் கொண்ட ஒரு செட்டை அப்படி சமர்ப்பணம் செய்யும் போது த்ரீ ஜென்மம், மூன்று ஜென்மங்கள் செய்த பாவமும் சம்ஹாரமாயிடுமா. அப்போ எத்தனை பவர்ஃபுல் இந்த வில்வம். ஸோ பெரியவர்கள் இந்த வில்வத்தை உட்கொள்ளும் போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் உட்கொள்கிறாங்க, சரியா? அப்போது இந்த வில்வ பொடியை நீங்கள் பொடியாக்கிட்டு, பொடி கேட்டால் ஏதாவது நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை ஆயுர்வேதிக் கடையிலையோ கேட்டு பாருங்கள், வில்வ பொடி கிடைக்கும். அந்த பொடியை சாம்பிராணியில் தூவி நீங்கள் தூப தீபம் போடும்போது காட்டும்போது வீட்லேயும் நல்ல நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும். இதற்கு என்ன ரீசன் அப்படி பார்த்தீங்கன்னா, வில்வ இலையை நைட்டில் ஊற வைக்கும்போது வில்வ இலையில எலக்ட்ரான் தீட்சண்யமாக பல அதிர்வு அலைகளை பெற்று கொடுக்குது இல்லையா? அப்போது அந்த தண்ணியை உட்கொள்ளும் போது அணு அணுவாக இருக்கக்கூடிய நம்ம பாடியில் போய் அது சென்று நமக்கு ஒரு நல்ல ஆற்றலை கொடுக்கும். இந்த வில்வத்தை ஊற வச்ச வாட்டர் அதில் குளிக்கலாம், அதில் நம்ம உட்கொள்ளலாம். அது மாதிரி பண்ணும்போது பல நன்மைகள் நம்ம பாடியில் இருக்கும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட சரியாகுதுன்னு நம்பப்படுது. அது மட்டும் அல்லாமல் வில்வத்துக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மோட்ச பிராப்தி, ஜென்மங்கள் செய்த பாவங்களாம் இப்போ மோட்ச பிராப்தி கொடுக்கக்கூடிய விஷயம் உண்டு. இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவாலயம் ஏதாவது இருந்ததுன்னா டெய்லி போகணும்னு கூட அவசியம் இல்லை. சோமவார நாட்கள் இல்லை, அதாவது மண்டே திங்கட்கிழமை சொல்கிறாங்கல்ல நாட்களில் அந்த சிவர் கோயிலுக்கு போய் அந்த வில்வ மரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு, சிலர் கோயிலில் தொட விட மாட்டாங்க, பட் அதுக்கு அடியிலேருந்து அதை கும்பிட்டாலே போதும், ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். கும்பிட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வரும்போது அந்த இலைக்கான ஆற்றல் வந்து அந்த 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 ஏர், அங்கே இருக்கிற ஒரு காற்று நம்மளுக்கு நிறைய விஷயங்களை பண்ணி கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, வில்வ மரத்தின் வேர் நல்லா ஊடுருவி இருக்கும்போது நிலச்சரிவை பாதுகாக்கும். அப்போது நான் நிலச்சரிவு உள்ள பகுதிகளெல்லாம் இந்த வில்வ மரம் இருக்கும். அப்போ நிலச்சரிவை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வில்வ மரத்துக்கு உண்டு. ஸோ நீங்கள் இந்த வில்வ மரத்தை இல்லை வில்வ இலை உங்களுக்கு கிடைச்சாலும் சோமவார நாட்களில் சிவனை கொண்டு ஏக வில்வம் சிவார்ப்பணம், அதுவே நம்மளுக்கு என்ன பல ஜென்மங்கள் செஞ்ச பாவத்தை போக்குது. அந்த ஒரு வில்வ தளத்தை அப்படி வச்சாலே போதும். இன்னொன்று, நம்ம வில்வம்னாலே சிவன் தானே சொல்கிறோம், ஆனால் முருகப்பெருமானுக்கும் உகந்தது இந்த வில்வம். வில்வப்பிரியாயைன்னு ஒரு இடத்துல முருகனோட இதுலேயும் வரும். ஸோ முருகனுக்கும் உகந்தது. அதனால ரொம்ப ஸ்பெஷல் இந்த வில்வம். பயன்படுத்தி பூஜித்து இல்லை வில்வ மரத்தை வழிபட்டோ வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். வீட்டில் சாம்பிராணி போடும்போது நல்ல செல்வ செழிப்போடு நெகட்டிவ் ஆற்றல் எல்லாம் போய் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் கிடைக்கும்.